Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நித்தீஷ்குமார் அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஜாதகம். முன்னாள் பீகாரினுடைய முதலமைச்சராக தற்போது ஜெயித்து வந்திருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் அங்கே முக்கிய பிரதிநிதியாக ஜனதாதள் பார்ட்டியினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தி நிதிஷ்குமார் அவர்கள். அவர்களுடைய ஜாதகம் இனி முதலமைச்சராக வாய்ப்பு கொண்டவராகவும் இருக்கக்கூடிய அந்த நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜாதகத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இவருடைய ஜாதகம் மிகுந்த வித்தியாசமான ஒரு ஜாதகம். நீங்கள் திரையில் பார்க்கிறீர்கள். ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஜாதகம் இவருடைய ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இருந்து எம்எல்ஏங்கிற பொசிஷன் அடைஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அரசியலில் தன்னுடைய இடத்தை தக்க வச்சு கொண்டிருக்காரு. அரசியலில் இருப்பு இருக்கணும், இடம் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அதில் என்ன பதவிங்கிறது அப்புறம். முதல்ல இடம் இருக்கணும், இருப்பு இருக்கணும். அந்த இருப்பை தனக்கு என்று கடைசி வரைக்கும் தக்க வைத்து கொண்டு வருகின்றார். எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு ஆகிவிட்டது, நாற்பது ஆண்டுகளாக. ஸோ இது அவருடைய திறமை. இனி அவருடைய ஜாதகத்தினுடைய விஷயங்களை பார்க்கலாம். அவர் வந்து குருமிங்கிற ஒரு சமூகத்தில் பிறந்தவராக இருக்கின்றார். குடும்பின் அப்படின்னு சொல்லக்கூடிய சான்ஸ்கிரிட் வேர்டுக்கு அந்த குருமிங்கிற தன்மை. இவர்கள் வந்து விவசாய குடிமக்கள், வேளாண் குடிமக்கள், வேளாண்மையில் மிகுந்த திறமைசாலிகள். இவருடைய வேளாண் திறமையின் காரணமாக ஆண்டாண்டு காலம் ஆட்சி செய்யக்கூடிய அரசர்கள் அல்லது மன்னர்கள், அதுக்கடுத்து வந்த பிரிட்டிஷார், இது போன்று தொடர்ந்து இவர்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். காரணம், இவர்கள் விவசாயம் செய்யக்கூடிய அந்த நுட்பம் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்குள்ளேயும் நல்ல ஒற்றுமையோடு இருப்பார்கள். இந்த ஒரு சமூகத்தில் பிறந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜாதகம் இந்த திரையில் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த ஜாதகம் இது முதல்ல இந்த ஜாதகத்தில் பளிச்சுன்னு படக்கூடிய ஒரு யோகம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த ஜாதகம் மேலே நீங்கள் பார்க்குற ஜாதகத்தில் திரிகோண ஸ்தானாதிபதிகள் கேந்திரம் ஏறுவது சிறப்பு என்று பொதுவாக ஜோதிடத்தில் சொல்கின்றோம். இந்த திரிகோண ஸ்தானாதிபதிகளாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் இந்த ஜாதகத்தில் கேந்திரம் ஏறியிருக்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி நான்காம் கேந்திரமாகவும், பூர்வ புண்ணியாதிபதியும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியுமான சுக்கிரன், மிதுன லக்னத்திற்கு யோகாதிபதியான சுக்கிரன் பத்தாம் கேந்திரத்தில் சென்று அமைந்து அங்கே உச்சத்தையும் அடைந்திருக்கின்றார். இரண்டு கேந்திரங்களில் இரண்டு திரிகோணாதிபதிகள் சேர்ந்து அமைந்து அதில் ஒருவருக்கொருவர் பார்த்து அதில் ஒருவர் உச்சகதியையும் அடைந்திருக்கிறார். அந்த உச்சகதியை அடைந்த சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி.
இப்படி பூர்வ புண்ணியாதிபதியும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் வீட்டில் உச்ச தன்மை அடைகிறார். அவரோடு லாபத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் அரசியல்வாதிகளுக்குரிய ஜா கிரகமான ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் உள்ளே சேர்கின்றார். இவர்கள் சேர்ந்து பதினொன்றாம் இடமும் அரசியல்வாதிகளுக்குரிய ஸ்தானம். இவைகளெல்லாம் சேர்ந்து ஒருவருக்கொருவர் பார்வை செய்து இவர் ஜாதகத்தில் சிறப்பாக அமைந்துள்ளது. இது அவருடைய ஜாதகத்தினுடைய பலம். வாக்குஸ்தானபதி சந்திரன் கொஞ்சம் சற்று பலகீனமாக இருந்தாலும் கூட இவர் பேச்சில் ஜெயித்ததை விட கிராஸ்ரூட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்கிறார் இல்லையா, அதாவது அடித்தளமாக கிராமங்களில் பிறந்து கிராமங்களிலேயே வளர்ந்து கிராம மக்களிடமே இருந்து அரசியல் கற்று கிராமங்களிலேயே அடுத்து நகரத்திற்கு சென்று நகரத்திலும் மக்களுடைய நாடி துடிப்பை புரிந்து அப்படி கிராஸ் ரூட்லேருந்து வளர்ந்தவர்கள் இந்த நிதிஷ்குமார் அவர்கள். அப்படி வளர்ந்த தன்மை இவருடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கின்றது. அது பேச்சினால் வந்ததல்ல, சந்திரன் வாக்குஸ்தானபதி பலத்தினால் வந்ததல்ல. மக்களோடு சேர்ந்து கலந்து பழகுவது, செயல்படுவது, அது போன்ற தன்மை. நான் முதலே சொன்னது போல் சர்வைவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தருடைய அரசியல் வாழ்க்கையில். அது இவர் சாதிச்சிருக்கார். எண்பத்தஞ்சில் எம்எல்ஏவான ஒருத்தர் அதற்கடுத்து தொடர்ந்து ஏதேனும் ஒரு பதவியிலேயே இருந்திருக்கிறார். மத்திய இணையமைச்சர், மறுபடியும் மத்திய அமைச்சர், அப்புறம் மறுபடியும் ரயில்வே துறை, இப்படி அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரும்போது அங்கேயும் ஒரு பதவி, இந்த குழுக்களில் தலைவராக இருப்பாங்க அது மாதிரி ஒரு பதவி, கடைசியில் மா மாநில முதலமைச்சர், இப்போது ரெண்டாவது முறை முதலமைச்சராகி இப்போ மறுபடியும் ஜெயித்துக்கிறார். இப்படி கடந்த ரெண்டாயிரம் முதல் முதல் முதலமைச்சராகிறார் பீகாரில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் இப்படி தொடர்ந்து முதலமைச்சராகக்கூடிய ஒரு தன்மை வந்து இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஜாதகத்தினுடைய பலம் சுக்கிரன் உச்சமடைந்து அந்த உச்சமடைந்த சுக்கிரனை சனி பகவான் பாக்யாதிபதி பார்வை செய்வதும், அவருக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பார்வை செய்வதும், அதில் செவ்வாய் பகவான் ஒரு பங்கு வகித்து அவரும் அதற்கு உறுதுணையாக அமைந்தது. இந்த ஜாதகத்தில் ஒரு மிகச்சிறந்த ராஜயோகமாக அமைந்தது. அத்துடன் ராகு பகவானுடைய திசைதான் இவர் முன்னேறினது எல்லாமே இந்த ராகு பகவானோட திசையில தான் முன்னேறி இருக்காரு. ஆரம்பத்தில் எழும்புனது வந்து அரசியல்வாதியாக மேலே எழுந்ததுக்கு எழுந்தது வந்து செவ்வாயினுடைய திசை, சந்திரனுடைய திசை அரசியல்வாதியாக எழு எழுந்தது. ஆனால் அரசியல்வாதியாக தன்னை தக்க வைத்துக் கொண்டு ஒரு உச்சபட்ச பலன்களை அனுபவித்தது ராகுனுடைய திசையில். ராகுனுடைய திசை என்பது குருச்சண்டால யோகம் பெற்ற ராகுனுடைய திசை. இவருடைய ஜாதகத்தில் குரு பகவானும் ராகு பகவானும் இந்த ஜாதகத்தில் ஒரே நட்சத்திரத்தில் சேர்ந்து அமைந்திருக்கிறார்கள். அந்த நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரமே. ஸோ குரு பகவான் சொந்த நட்சத்திர சாரம் பெற்று அமைந்திருக்கின்றார். கேந்திரத்துக்கு அதிபதி கிரகம் திரிகோணத்தில் அமைவது ஒரு சிறப்பு. கேந்திரத்துக்கு அதிபதி கிரகமான குரு பகவான் திரிகோணஸ்தானத்தில் அமைந்து தன் சொந்த நட்சத்திரத்தில் அமைந்து அங்கே ராகுவனுடன் சேர்வதனால குருச்சண்டால யோகம் ஏற்பட்டது. இந்த குருச்சண்டால யோகம் தான் இவர் இந்த சர்வைவல் ஆகக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுக்கிறது.
எதிர்கட்சியில் இருக்கிறாரா, ஆளுங்கட்சியில் இருக்கிறாரா, எதிரணியில் இருக்காரா, ஆளும் அணியில் இருக்காரா, எந்த அணியில் இருக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை. தன்னுடைய இருப்பும் தன்னுடைய இடத்தையும் தக்க வைத்துக் கொள்ளணும். அந்த இருப்பும் இடத்தை வைத்துக்கொண்டு ஒரு பதவியில் நம்ம இருக்கணும். அந்த பதவியை வைத்துக்கொண்டு தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு நன்மை செய்து தனக்கென்று ஒரு நல்ல புகழை தேடிக்கொள்ள வேண்டும். இப்படிங்கிற அந்த ஒரு பேசிக்கான ஒரு அந்த தன்மை இவரிடம் நல்ல விதமாக அமைந்தது ஜாதகத்தன்மையில். அந்த குருச்சண்டால யோகம் இருக்கக்கூடிய காரணத்தினால ஏற்கனவே நான் குருச்சண்டால யோகம் பற்றி நான் ஒரு தனியாக ஒரு பதிவை போட்டிருக்கிறேன். அதில் வந்து அந்த இந்த காலத்துக்கு தேவையான ஒரு செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லவனாகவும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் தேவையான அளவுக்கு அவர் த அவர் அதர்மத்தை செய்யக்கூடிய சுச்சுவேஷன் வந்தாலும் செய்யக்கூடிய ஒரு ஒரு மிக்ஸ்டான ஒரு தன்மையை அந்த குருச்சண்டால யோகம் தரும். ஒரு எழுபது பர்சன்ட் நல்லவர் போலையும் செயல்படுவார், முப்பது பர்சன்ட் அந்த கெட்டத்தன்மையும் செயல்படுவார். அதே மாற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. இந்த ஒரு வளைவு நெளிவு அப்படிங்கிறது வந்து சர்வைவலுக்கு ரொம்ப இவருக்கு உபயோகமாக இருந்திருக்கிறது. அத்தோட நான் மேலே சொன்ன அந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பு அவருக்கு அந்த நல்ல பெயரையோ ஏதோ ஒரு வகையில் அவர் அதை காப்பாற்றிக்கிட்டே போகக்கூடிய அந்த ஒரு தன்மையையும் அவருக்கு கொடுத்திருக்கிறது. மக்களிடம் கலந்து பழகுவதில் கெட்டிக்காரராக இருக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று அமைவதும் அதை செவ்வாய் பகவான் சேர் சேர்வதுமாக அமைந்தது. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபத்தியம் பெறக்கூடிய சனி பகவான் வந்து அதை பார்வை செய்வதன் மூலமாக அந்த பார்வை செய்யக்கூடிய சனி பகவானுடைய சாரம், அந்த பாக்யாதிபதியோட சாரத்தையே இந்த சுக்கிரனும் செவ்வாயும் வாங்கியிருக்கிறார்கள். ஸோ இப்படி ஒன்றுக்கொன்று ஒத்துழைப்பாக அமைந்து கேந்திரத்துக்கு அதிபதிகள் திரிகோணத்தில், திரிகோணத்துக்கு அதிபதிகள் கேந்திரத்தில், இப்படி தங்களுக்குள் நட்சத்திரங்களும் சரியாக அமைந்த ஜாதகம். தற்சமயத்தில் ராகு திசையில் சுக்கிர பகவானுடைய புத்தி இப்போ தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி. சுக்கிரனை தான் இந்த ஜாதகத்தில் நான் உயர்ந்து உயர்ந்த விதத்தில் சொல்லி கொண்டு வந்தேன். அந்த சுக்கிரனுடைய புத்தி தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் பாக்யாதிபதி சனி பகவானுடைய சாரத்தில் ராகு திசையில் சுக்கிர புத்தி அவருக்கு வெற்றியையும் தேடி தந்திருக்கின்றது. அரசியலில் தங்களுடைய இருப்பை தக்க வைத்து கொண்டு தன்னை தன்னுடைய முகத்தை வெளிச்சத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமையை இந்த ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் விடைபெறுகிறேன். நன்றி.